இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே ஒரு மாதம் கிட்ட வீடியோவே போடலை, வீடியோவே போட முடியலை. ஏன்னு கேட்டோம்னா அன்னைக்கு பையனுக்கு வந்து அம்மம் போட்டிருந்துச்சு. அதனால வீடியோ எனக்கு எடுக்கவும் முடியல, போடவும் முடியல. இனிமேல் வந்து ரெகுலராக ஒரு நம்ம சமையல் வீடியோ வந்து வந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு வரகரிசி பொங்கலும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சாம்பார் ஒரு சட்னியும் தான் பண்ண போகிறோம். சாம்பார் வந்து எப்படி பண்ண போகிறோம்னா அன்னைக்கு பருப்பெல்லாம் வேக வைக்காம டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு சாம்பார், ஒரு வரகரிசி பொங்கல், இது வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். ஏற்கனவே வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் சமையல் வீடியோவை போட்டு வேற எதனா ஒரு வீடியோ கூட போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால வந்து நான் வந்து ஒரு கோவிலுக்கு போன மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். ஒரு பாத சனீஸ்வரர்னு சொல்லி ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன். அது வந்து நானே ரெண்டாவது ட்ரிப்பு போயிட்டு இருக்கும்போது தான் வீடியோ எடுத்திருந்தேன். அந்த வீடியோவோட லிங்கை வந்து நான் அந்த சமையல் வீடியோக்கு கீழே வந்து நான் கொடுக்குறேன். நீங்கள் நிறைய பேர் போகாதவங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்து போயிட்டு வந்துட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம சமையல் வீடியோவை பார்ப்போம் வாங்க. நான் வந்து வரகரிசி வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்ற மாதிரி நான் அளவு சொல்கிறேன். இந்த வரகரிசி வந்து நான் இதால் ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். 200 கிராம் உலக்கால ஒரு உலக்கு அரிசியும் அரை உலக்கு பாசி பருப்பும் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டையுமே இதை வந்து இது வந்து அழுக்கு நிறைய வரும். அதனால 2 தடவை தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த பருப்பையும் சேர்த்து நான் கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து அந்த அரிசி ஊறுறதுக்குள்ள நம்ம சாம்பாரையும் சட்னியும் ரெடி பண்ணிடுவோம். நம்ம பருப்பெல்லாம் வேக வைக்கிறதுல டக்குன்னு ஒரு சாம்பார் வந்து செஞ்சு எடுத்துடலாம். இப்போ வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஜீரகம், சும்மா ஒரு பிஞ்சு வெந்தயம் போட்டிருக்கேன். இது நல்லா வெடிச்சு வரட்டும். இதில் 2 பச்சை மிளகாய் போடுறேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி வச்சிருக்கேன், அதையும் உள்ள சேர்த்துட்றேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் போடுறேன். இந்த சின்ன வெங்காயத்தை வந்து உரிச்சிட்டு கழுவி வச்சிருக்கேன். இது ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை போடுறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ வந்து நான் 2 தக்காளியை வந்து மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் உள்ள சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டோம்னா அன்னைக்கு சீக்கிரத்துல தக்காளி வதங்கி வந்துடும். சாம்பாருக்கு தகுந்த உப்பையே நான் உள்ள சேர்த்துட்டேன். ஒரு வதக்கு வதக்கிட்டு தட்டை போட்டு மூடி வச்சிட்டோம்னா அன்னைக்கு தக்காளி வந்து நல்லா மசிய வேகணும். வெந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம். தக்காளி வதங்குறதுக்குள்ள நம்ம வந்து இதுக்கு வந்து சாம்பாருக்கு வந்து கொஞ்சம் இந்த பொட்டுக்கடலையை அரைக்கணும். இது வந்து ஒரு 3 டீஸ்பூன் கிட்ட எடுத்திருக்கேன். 3 டீஸ்பூனாக வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிவிட்டு இதுலேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சுருவோம். இதை வந்து லாஸ்ட்டில் தான் அந்த சாம்பாரில் சேர்க்க போகிறோம். அதனால் கலந்து வச்சுருவோம். இது இப்படியே இருக்கட்டும். நம்ம தக்காளி வந்து நல்லா 2 தடையாக திறந்துட்டு நல்லா கலந்து விட்டுருக்கேன். நல்ல தக்காளி வந்து நல்லா வெந்து வந்துட்டு அப்பப்போ திறந்து திறந்து இந்த மாதிரி மசிச்சு விட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து தக்காளி வந்து வெந்து வந்துடும். இப்போ வந்து நம்ம சாம்பார் பொடி சேர்த்துருவோம். அந்த சாம்பார் பொடி வந்து நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி தான். அந்த சாம்பார் பொடியோட லிங்க் வேணும்னா அந்த பொடியோட வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை வந்து நான் கீழே தரேன், அதை செக் பண்ணிக்க வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னம்னா கடையில் வாங்கின சாம்பார் தூள் கூட போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட சாம்பார் பொடி போடுறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. ஏற்கனவே நம்ம உப்பு போட்டுட்டோம். இதை அப்படி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு இப்படி ஒரு செகண்ட் எண்ணெயில் வந்து மிளகாத்தூளை வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் தாராளமாக சேர்த்துருங்க. நல்லா அந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அந்த பொடி போடும்போது இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதனால இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு பச்சை வாசனை, மிளகாத்தூளோட பச்சை வாசனை எல்லாம் போய் வரட்டும். அதுக்கப்புறம் பார்ப்போம். கொதிச்சிட்டு இருக்கிறதுக்குள்ள நம்ம வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருவோம். இதில் வந்து ஒரு 5 பச்சை மிளகாய், ஒரு பெரிய தேங்காயில் ஒரு பாதி சைஸு, ஒரு மூடியில பாதி தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு 3 டீஸ்பூன் கிட்ட உடச்சக்கடலை இதோட சேர்த்துட்டு எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டுட்டு உப்பு சேர்த்துட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னம்னாக்கி தேங்காய் சட்னி வந்து ரெடி ஆயிரும். இதுக்கு தகுந்த ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட உப்பையும் சேர்த்துட்டு நான் வந்து தேங்காய் சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து சாம்பார் நல்ல மிளகாத்தூள் வாசனையெல்லாம் போய் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் வந்து அரைச்சி வச்சுருந்த பொட்டுக்கடலை பொடியை வந்து பொட்டுக்கடலை இதை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருந்தேன், அதை உள்ளே சேர்த்துட்டேன். இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கணும். ஏன்னா அன்னைக்கு இந்த பொட்டுக்கடலை மாவு தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது இன்னும் சாம்பார் வந்து திக்காயிரும். அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் எப்படி தகுந்த மாதிரி தண்ணி எப்படி சேர்க்கணும்னு பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த பொட்டுக்கடலை போட்டதுக்கு அப்புறமும் நல்லா கொதி வரணும். நல்லா கொதிச்சு வரட்டும், அப்புறமா இறக்கிடலாம். இப்போ சாம்பார் வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டு இந்த அளவுக்கு திக்காக இருக்கும்போது எடுத்துருங்க. ஆறும்போது இன்னும் கொஞ்சம் திக்காகும். அதனால இந்த அளவுக்கு இருக்கும்போது எடுத்துடலாம். இப்போ வந்து நான் ஒரு கட்டி ஒரு சின்ன இந்த அளவுக்கு வெல்லம் சேர்க்குறேன். வெல்லம் சேர்க்கும் போது சாம்பார் வந்து நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால வெள்ளை சத்தை சேர்த்துட்டு இதோட கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டுட்டு அதனால சாம்பார் இறக்கிடலாம். இப்போ வந்து சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து Varagu Arisi Pongal தாளிக்கிறதுக்கு நான் வந்து குக்கர்லேயே தான் தாளிச்சு விட போகிறேன். குக்கர் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் கிட்ட நெய் விடுறேன். நான் நெய்யும் எண்ணெயுமா சேர்த்து விட போகிறேன். நெய்யை ஒரே தடையாக நெய்யாக விட்டோம்னா அன்னைக்கு ரொம்ப திகட்டும். அதனால நெய் ஒரு 4 ஸ்பூன் விட்டுருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட போகிறேன்.
இந்த பொங்கலுக்கு வந்து கொஞ்சம் நெய்யும் எண்ணெயும் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் தான் பொங்கல் வந்து நல்லா டேஸ்ட்டாக எடுத்து கொடுக்கும். இது எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட ஜீரகம் சேர்க்குறேன், அரை டீஸ்பூன் மிளகு. இப்போ பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி போடுறேன், சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, முந்திரி பருப்பு வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டும். இந்த வரகரிசியும் இந்த சிறுபருப்பும் நல்லா ஊற வச்சு நல்லா தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இந்த நெய்யிலேயே வந்து இந்த அரிசியை வந்து உள்ளே சேர்த்துப்போம். நெய்யிலேயே ஒரு 2 பெரட்டு பெரட்டி விட்டோம்னாக்கி நல்லா குழையாம நல்லா சாஃப்டாக வரும். அதனால இப்போ நெய்யில் இப்படி போட்டுட்டு இந்த வரகரிசியை வந்து இப்படி நெய்யிலேயே ஒரு 2 பெரட்டு பெரட்டிடலாம். இது ஒரு செகண்ட் அப்படி பெரட்டி விட்டுட்டு நான் வந்து அரிசி எவ்வளோ எடுத்தோமோ அரிசியும் பருப்பும் சேர்ந்து நான் இதுக்கு 1.5 உலக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து 3 உலக்கு தண்ணி சேர்க்குறேன். அதாவது 3 டபுள் மடங்கு சேர்க்கணும். அதை விட கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் எக்ஸ்ட்ரா சேர்க்குறேன். டபுளை விட கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு பொங்கலுக்கு தகுந்த உப்பை வந்து உள்ளே சேர்த்துறேன். ஒரு 3/4 டீஸ்பூன் கிட்ட இருக்கும். சேர்த்துட்டு நல்லா குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடிட்டு வெயிட் போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா ஃபுல் ஸ்பீடில் வச்சு 2 விசில் வச்சு இறக்கிட்டு 2 விசில் வந்ததுக்கப்புறம் திருப்பி ஒரு 5 நிமிஷம் நல்லா ஸ்லோ பண்ணி வச்சுட்டு இறக்கணும்னு சொன்னோம்னு நினைக்கி பொங்கல் வந்து நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதனால ஒரு 2 விசில் வச்சதுக்கு அப்புறமும் நல்லா ஃபுல் ஸ்லோவில் ஒரு 5 நிமிஷம் வச்சு இறக்கிடலாம். இப்போ வந்து பொங்கல் வந்து விசில் வச்சு இறக்கிட்டேன். இப்போ வந்து ஏரும் போயிட்டுது. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். பொங்கல் வந்து கரெக்டாக இருக்குது. தண்ணி எல்லாமே கரெக்டாக இதாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை ஒரு கலரி விட்டுடலாம். வந்து இந்த சிறுதானிய பொங்கல் வந்து நல்லா குழைவாக நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த பொங்கலும் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு, சட்னியும் ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி சிறுதானியத்தில் வந்து நீங்களும் இந்த மாதிரி பொங்கல் செஞ்சு சாப்பிடுங்க. ஏற்கனவே சுகர் இருக்கிறவங்க இந்த மாதிரி சிறுதானியத்தை வந்து எடுத்து நிறைய சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கி சுகர் வந்து கண்ட்ரோலுக்கு வரும்னு சொல்லுவாங்க. சுகர் இல்லாதவங்க வந்து சாப்பிடும்போது சுகர் வராமல் தடுக்கலாம்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த சிறுதானியத்தை வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. நான் இது வந்து நைட்டுக்கு தான், நைட்டு டின்னருக்கு தான் இந்த மாதிரி பொங்கல் செஞ்சு எங்கள் வீட்டில் செஞ்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.